இலையில பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குங்க. இந்த இலையை மட்டும் பார்த்திங்கன்னா காஞ்சுற வரைக்கும் காயிற வரைக்கும் இப்போ கட்டுவாங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா, அடுத்த ஃபங்க்ஷன் வரைக்கும் அந்த மா இலையை வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட வாசனை உடம்பு பட்டாவே உடம்புல இருக்க ஆதி வந்து சரியாயிருங்க. அதனால தான் மாவிலை தோரணம் வந்து நம்ம கட்டுறது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் கண்டிப்பாக. அங்கங்கே இருக்குங்க மாமரம் பாருங்கள். இயற்கை இயற்கை தாங்க, செம்ம அழகு. ஒரு பிஞ்சு கூட இல்லையே, புடுங்கலாமா? கொழுந்தோட லீஃபை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர் செம்ம கலர் ஓட கொழுந்துங்க அது. இதில் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குங்க அந்த மாங்காவோட வாசனை, மாம்பழத்தோட வாசனை அப்படியே அந்த காயில் இருக்கும் பாருங்கள் ஒரு துவர்ப்பு சுவை. இந்த இலையில வந்து அந்த சுவை இருக்குங்க, செம்மையாக இருக்குது.